பிரதமர் மோடி தமிழகம் வரும் நேரத்தில் திமுக கனவில் விழுந்த இடி, அரசியலில் அதிரடி திருப்பம். தமிழக அரசியல் நிலவரம் நாளுக்கு நாள் பரபரப்பை ஏற்படுத்தி வரும் நிலையில் தற்போது பிரதமர் மோடி தமிழகம் வரக்கூடிய பயணம் உறுதியாகி உள்ளது. தமிழகம் வரும் மோடி திமுகவிற்கு மிகப்பெரிய மெசேஜ் ஒன்றை கொடுக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. தமிழக பாஜக மாநில தலைவர் NainarNagendran தொடங்கிய யாத்திரை பயணம் மக்களின் ஆதரவோடு சிறப்பாக நடந்து வருகிறது. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் அவருக்கான செல்வாக்கு என்பது மக்களிடம் கிடைத்து வருகிறது. இந்த மக்கள் சந்திப்பின் நோக்கமாக NainarNagendran அவர்கள் வெளிப்படுத்துவது திமுக ஆட்சியில் நடந்த ஊழலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் மாணவர்களிடையே போதை பழக்கத்தை உருவாக்கியது திமுக தான் என்று காட்டமாக பேசி மக்களிடம் கவனத்தை பெற்று வருகிறார். கடந்த அக்டோபர் மாதம் தொடங்கிய இந்த சுற்றுப்பயணம் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி நிறைவடைய உள்ளது. இந்த சுற்றுப்பயணத்தின் இறுதி நாளில்தான் தமிழக அரசியலில் புதிய திருப்பம் அமைய இருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த வாரம் டெல்லி சென்றிருந்த தமிழக பாஜக மாநில தலைவர் NainarNagendran கூட்டணி தொகுதி பங்கீடு விஷயங்களை முடிவிற்கு கொண்டு வர amitshah மற்றும் பிரதமர் மோடியிடம் ஆலோசித்திருந்தார். அப்போது சுற்றுப்பயணத்தின் இறுதி நாட்களில் பங்கேற்க அழைப்பும் விடுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்துதான் பிரதமர் மோடி வருவதாக உறுதியளித்துள்ளார். அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடைபெறும் நிறைவு விழாவில் பாஜக தலைவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி மட்டுமில்லாமல் என்டிஏ கூட்டணி தொடர்பாக அனைத்து கட்சி தலைவர்களும் பங்கேற்பார்கள் என்று தகவல் வெளியாகி வருகிறது. இன்னும் கூட்டணியை உறுதி செய்யாத தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சி தலைவர்கள் பங்கேற்கும் சூழல் மூலம் இந்த நிகழ்வு தமிழக அரசியலில் முக்கிய மாற்றத்தை உண்டாக்கும் என்று கூறப்படுகிறது. மத்திய அரசை பொறுத்தவரையில் தமிழகத்தில் திமுக கூட்டணியை வீழ்த்தி என்டிஏ ஆட்சியை அமைக்க இருப்பதாக கடந்த பீகார் மாநில சட்டமன்ற தேர்தலில் இருந்தே முடிவெடுத்து செயல்பட்டு வருகின்றனர். அந்த வகையில்தான் பாரத பிரதமர் முதன் முதலாக தமிழகம் வந்து தொடக்க புள்ளியை ஏற்படுத்த இருக்கிறார். அதற்கடுத்ததாக மத்திய உள்துறை அமைச்சர் amitshah தமிழகம் வர இருப்பதாகவும் அந்த பயணத்திற்கு பிறகு தமிழ்நாட்டில் ஊழல் குறித்து அமைச்சர்களின் மீதான வேகம் அதிகரிக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதன் வெளிப்பாடாக நேற்று NainarNagendran கரூர் மாவட்டத்தின் பிரச்சாரத்தின் போது பொங்கலுக்கு பின் பல்வேறு சம்பவங்கள் நடக்க உள்ளது என தெரிவித்தார். நயினார் அவர்களின் பயணத்தின் இறுதி நாட்கள் மூலமாகத்தான் திமுகவிற்கு முடிவு நாட்கள் தொடங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக மீண்டும் ஆட்சி அமைக்கலாம், அதன் மூலம் உதயநிதிக்கு முதல்வர் வாய்ப்பு கொடுக்கலாம் என எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் நிலையில் டெல்லி தலைமை திமுகவிற்கு முடிவுரை எழுதும் வேலையை சிறப்பாக செய்து வருவதாக அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.